நீங்கள் சுகவாசியா அல்லது கடன், நோய், வம்பு வழக்கோடு அல்லல் படும் நோயாளியா? உங்கள் நான்காம் அதிபதி ருண ரோக சத்துருஸ்தானத்துல போய் இருந்துட்டாருன்னா இந்த மாதிரி அமைப்புகள்லாம் கொடுக்கும். நான்காம் பாவத்தோட மிக முக்கியமான உயிர்காரகம் தாயார். முதல்ல தாயாருக்கு நிறைய பிரச்சனை, இல்லை தாயாரால பிரச்சனை. வீடு, வாகனம், சொத்து சார்ந்த அமைப்புகள்ல கடன் வாங்கி பண்றீங்கன்னா அந்த கடனை அடைக்க முடியாம கோர்ட்டு கேஸு, ஜப்தி இந்த மாதிரியான போற அமைப்புகள்லாம் வரலாம். கல்வியில் மேற்படிப்பு படிக்கும்போது நிறைய தடைகள் வரும். குறிப்பாக சட்டம், மருத்துவம் இந்த மாதிரியான ஆறாம் இடத்தோடு தொடர்புடைய சம்பந்தமுடைய உயர்கல்வி அமைப்புகளில் நிறைய தடைகள் வந்து அதுக்கப்புறம் சரியாகும். சரி எப்போ ஆகும்னா சுபர் கிரக பார்வை சேர்க்கை நாலாம் இடத்துக்கு இருக்கணும், அப்படின்னா தான் அது சரியாகும். இப்போ நீங்கள் வசிக்கிற வீட்லேயோ இல்லை உங்களோட தாயாருக்கோ அடிக்கடி ஏதாவது தொந்தரவுகள் வந்துக்கிட்டே இருக்கும்.